தை மாதம் குரோதி வருஷம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். புதிய வேலை அமையும். வேலையில் மாற்றங்கள், ஏற்றங்கள், அதாவது ப்ரொமோஷன் கிடைக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பண வருமானம் சீராக இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு முதலில் இருந்தாலும் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மேலே ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தாயின் சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் நல்ல இனிமை இருக்கும். பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நிறைய ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடியதும் பண வரவிற்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கக்கூடியதும் இருக்கும். உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றமாகவும் மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாகவும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடியதாகவும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உடல் நிலையில் சற்று பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறதன் மூலியமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான காலமாக.